மைந்தர் இனிய எனத் துவங்கும் வள்ளிமலை திருப்புகள் மைந்தர் இனிய தந்தை மனைவி மண்டி அலரி மதிமாய மக்கள் இனிமை தரும் தந்தை மனைவி இவர்களெல்லாம் கூடி நெருங்கி கூச்சலிட்டு அழுது அறிவு அழியும்படி வஞ்ச விழிகள் விஞ்சு மறலி வன்கை அதனில் ஒரு பாசம் வஞ்சனை எண்ணத்தை காட்டுகின்ற கண்கள் முன் தோன்றி விளங்குகின்ற யமன் தன்னுடைய வலிய கையில் உள்ள பாசக் கயிற்றை தந்து வளைய புந்தி அறிவு தங்கை உயிர் போமுன் வீசி எரிந்து என் உயிரை வளைக்க அதனால் என்னுடைய புந்தி மனமும் அறிவும் ஒரு வழியில் தங்கை தங்காமல் அலைச்சல் கொள்ள உயிர் பிரியும் முன்பாக தம்ப முனது செம்பொன் அடிகள் தந்து கருணை புரிவாயே தம்பம் பற்றுக்கோடாக உள்ள உன்னுடைய செவ்விய பொன் போல அருமை வாய்ந்த அழகிய திருவடிகளை எனக்கு தந்து நீ கருணை புரிவாயாக மந்தி குதிகுள் அந்தன் வரையில் மங்கை மருவு மணவாளா குரங்குகள் குதித்து விளையாடுகின்ற அழகிய குளிர்ந்த மலையில் வள்ளி மலையில் இருந்த மங்கை வள்ளியை சேர்ந்த மணவாளனே மண்டும் அசுரர் தண்டமுடைய அண்டர் பரவ மலைமோனே நெருங்கி வந்த அசுரருடைய தண்டம் படை உடைந்து சிதறவும் தேவர்கள் போற்றவும் அசுரர்களை எதிர்த்து பொருதவனே இந்து நுதலும் அந்த முகமும் என்றும் இனிய மடவார்த்தம் பெரிச்சந்திரன் போன்ற நெற்றியையும் அந்த முகம் அழகிய முகத்தையும் கொண்டு என்றும் உனக்கு இனியராய் உள்ள தேவசேனி வள்ளி என்னும் இரு மாதர்களுக்கும் இன்பம் விளைய அன்பில் அணையும் என்றும் இளைய பெருமாளே இன்பம் பெருகி உண்டாக அவர்களை அன்புடனே அணையும் பெருமாளே என்றும் இளையவனாய் விளங்கும் பெருமாளே பற்றுக்கோடாக உன்னுடைய செவிய அருமையான திருவிடிகளை எனக்கு தந்து நீ கருணை புரிவாயாக இந்த பாடல் மற்ற பதிப்புகளில் பொது பாடலில் இருந்தாலும் மந்திக் குதிகொள் அந்தன் வரை என்று வ poziriendுமலையிக் நமது பதிப்பாசிரியர் வள்ளிமலை பகுதிக்கு இந்த ஈடத்தத்து NORள Bolt மcessorsதிரி தந்தை மனைவி மண்டி அல்கி alláல்றி மதி மாய வந்த விழியகள் விஞ்சு மாரலி வங்கை உயிர் போமுன் தம்ப முனது செம்பொன்னடிகள் தந்து கருணை புரிவாயே மந்தி குதி கோழந்தன் வரையில் மங்கை மருவு மணவாழாம் மண்டும் மசூர் முகமுனிய மடவார்த்தம் இன்பம் விளைய அன்பினுமென்று விளைய பெருமா